என்னுடை மனது புத்தி இந்திரிய சரீரமெல்லாம் என்னுடை அறிவினாலே இரவி முன் இமமையாக்கி என்னுடை நீயும் நானும் ஏகமென்ற ஐக்கியம் செய்ய என்னுடை குருவாய் தோன்றும் ஈசனை இறைஞ்சினேனே. அனைவருக்கும் மாலை வணக்கம். அடியேன் கோ ரக்ஷானந்த சரஸ்வதி, திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டம் ஸ்ரீ நாராயண தாண்டேஸ்வரர் ஜீவசமாதி ஆலய மடாவளகத்தில் கைவல்ய நவநீத ஞான பெருமன்றத்திலிருந்து அடியேன் வந்திருக்கின்றோம். உங்களுடைய நம்மளுடைய ராஜபாலத்தை பூர்வசரமாக கொண்ட நம்மளுடைய பிரம்மஸ்ரீ மகா கோவிந்தசாமி அவர்களுடைய அந்த கருங்கல் திருப்பணியாகி கொண்டு அந்த கைவல்ய நவநீத ஞான பெருமற்றின் அந்த ஸ்ரீ நாராயண தாண்டேஸ்வரர் கைவல்ய நவநீதம் இயற்றிய தாண்டவேஸ்வரருடைய கோயிலை திருப்பணி செய்து கும்பாபிஷேகம் செய்த அவர்களுக்கு வருகிற இருபத்தஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஆடி புரட்டாதி ஒன்பதாம் தேதி அன்று ஆராதனை விழா நடைபெற இருக்கின்றது. அதை தங்களுக்கு தெரிவிக்கும் வண்ணம் இந்த தருணத்திலே இந்த நிகழ்வை நாம் பயன்படுத்திக் கொள்கின்றோம். உங்கள் அனைவரும் வர வேண்டும் என்று நாம் வேண்டி விரும்பிக் கொள்கின்றோம். மேலும் ஒரு சின்ன கதையாக சொல்லிடுறேன், நேரம் குறைவாக இருக்கிறனால. ஒரு தாத்தா எப்போ பார்த்தாலும் புராணங்களை படிச்சுக்கிட்டே இருந்தாராம். அந்த புராணங்களை படிச்சுக்கிட்டே இருக்கும்போது அதை பார்த்து கொண்டிருந்த ஒரு பையன், என்ன தாத்தா எண்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, எப்போ பார்த்தாலும் இந்த புக்கை பெரட்டிக்கிட்டே இருக்கியே, இப்போ நீ படிச்சிருக்கிறத பார்த்தா இதை நீ பார்க்காமலே சொல்லணுமே, ஆனால் எப்போ பார்த்தாலுமே இந்த புக்கை படிச்சுக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ அந்த தாத்தா சொன்னாராம், அங்கே இருக்க பாரு ஒரு கூடை, அந்த கூடையை எடுத்துகிட்டு வா அப்படின்னாராம். அது ஒரு அழுக்கு நிறைந்த கூடை. அந்த கூடையிலவே பக்கத்தில் அந்த ஆற்றுல தண்ணி எடுத்துகிட்டு வா அப்படின்னாராம். அந்த மூங்கில் கூடையில் தண்ணி எடுத்துகிட்டு வந்தால் அந்த தண்ணி நிற்குமா? அவனும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கான், இன்னொரு வாட்டி இன்னொரு வாட்டின்னு தாத்தா சொல்லிக்கிட்டே இருக்கார். அப்போ அந்த எடுத்து எடுத்துகிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கவே இல்லை. கடைசி நேரத்தில் இவன் ரொம்ப கோவமாகி, என்ன தாத்தா உனக்கு தான் வேலை இல்லைன்னா எனக்கும் வேலை இல்லையா, நான் விட்டுட்டு போகிறேன் அப்படின்னானா. சரி அப்போ சொன்னாராம், இந்த கூடை எப்படி இருக்குது அப்படின்னாரு. நல்லா பளிச்சுன்னு இருக்கே அப்படின்னு. நீ எடுக்கும்போது எப்படி இருந்தது? ரொம்ப அழுக்காக இருந்தது. அப்போ நம்மளுடைய புராணங்களும் இதிகாசங்களும் நாம் படித்து கொண்டு இருக்கும்போது தான் நம்மளுடைய மனதில் உள்ள அழுக்கு அது போய்கொண்டு போய்விடும் என்ற கருத்தை சொல்லி இந்த அளவில் எனது உரையை நிறைவு செய்கின்றேன். ஏனென்றால் ஏழரை மணிக்கு நம்முடைய விழா தொடங்கினால் சுவாமி குருமகா சன்னிதானம் அவர்களை பேச வைக்கணும். அதிகம்.
திருச்சிற்றம்பலம். அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. படைக்கலமாக உன் நாமத்தை எழுத்தஞ்சு நாவனில் கொண்டேன், இடைக்கலமல்லேன் எழுபிறப்பும் உனக்கு ஆட்செய்கின்றேன். தொடைக்கனும் போகேன் தொழுது வணங்கி தூணீர் அணிந்து உன் அடைக்கலம் கண்டாய் அணிதல் சிற்றம்பலத்து அரணே. நமது ஆன்மார்த்த மூர்த்தியாக அழகிய திருச்சிற்றம்பலமுடைய திருவுருளை சிந்தித்து இத்தலத்திலே எழுந்தருளி நமக்கெல்லாம் அருள்பாலித்து வருகின்ற அருள்மிகு அபயாம்பிகை உடனுடைய அருள்மிகு மாயூரநாத சுவாமி திரு திரு பெருமானுடைய திருவடிகளை வணங்கிக் கொண்டு வருகை புரிந்திருக்கக்கூடிய பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மிக ரத்ன சுருக்கமாக உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய கோ ரக்ஷனா கோ ரக்ஷா கோரக்ஷ ஆனந்தா சுவாமிகள் அவர்களுக்கும், சேக்கிழார் மன்றத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு பூமிநாதன் அவர்களுக்கும், அதே போன்று ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய குருவருள் மன்றத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும், இந்த ஆலயத்தினுடைய பிரம்மோற்சவத்தினுடைய பத்தாம் திருநாள் தீர்த்தவாரி மண்டகப்படியை மிகச் சிறப்பாக செய்து கொண்டிருக்கக்கூடிய தர்மகிருஷ்ணன் அவர்களுடைய புதல்வர் ஸ்ரீ சக்திவேல் சக்திவேல் தானே சக்திவேல் அவர்களுக்கும் வருகை புரியக்கூடிய பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நல்லாசிகளை தெரிவித்துக் கொண்டு, இங்கிருந்து சென்ற ஆண்டு ராமர் கோயில் பிரதிஷ்டையிலே எங்களை கலந்து கொள்ள அழைத்து சென்ற சரவண கார்த்திக் அவர்களுக்கும் ராமராஜ் அவர்களுக்கும் நம்முடைய செங்கோதன் அடியார் அடியவர்களாக இருக்கக்கூடிய ராஜபாளையம் அடியார்கள் அவர்களுக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆலயமானது சுவாமி திருநாமம் மாயூரநாத சுவாமி. இது தமிழ்ல மயிலாடுதுறை என்று சொல்வார்கள். சுவாமியுடைய திருநாமம் மாயூரநாதர். அம்பிகையுடைய பெயர் அஞ்சொல் நாயகி தமிழில், அது அபயாம்பிகை என்று அங்கே சொல்வார்கள். இங்கே அப்படித்தான் மயில் வந்து மயில் வடிவில் அம்பிகை பூசித்த தலம் மயிலாடுதுறை, அங்கே கும்பகோணத்திலே இருக்கிறது. அந்த சுவாமியுடைய திருநாமம் இங்கே இங்கே எப்படி இங்கே சுவாமிக்கு வந்தது, இந்த ஐதீக விழா நமக்கு தெரியவில்லை. ஆனாலும் இந்த திருத்தலத்திலே ஒரு சிறப்பு சிவாச்சாரிய பெருமக்கள் அருமையாக சொன்னார்கள். இங்கே சுவாமியே ஒரு பெண்ணுக்கு பிரசவம் பார்த்ததாக ஒரு சிறப்பு இந்த ஆலயத்திற்கு இருக்கிறது என்று சொன்னார்கள். எப்படி திருச்சியிலே தாயுமான சுவாமி அந்த பெண்ணுக்கு பிரசவம் பார்த்தாரோ அதே போன்று இங்கே சுவாமி பிரசவம் பார்த்திருக்கிறார்னா, இப்படி சிவபெருமான் எப்பேற்பட்ட எளிமையான பெருமான் என்பதை இந்த நேரத்திலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
அங்கே மயிலாடுதுறையில் அந்த அங்கே பிரம்மோற்சவம் துலா மாசம் என்று சொல்லப்படக்கூடிய ஐப்பசி மாசத்திலே நடைபெறும். இங்கே ஆனி மாதத்திலே நடைபெறுகிறது. துலா உற்சவம் என்று சொல்வார்கள். ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் நானும் எடுத்துக்கலாம். சிவாச்சாரியார் கொஞ்சம் நமக்காக கொஞ்சம் பொறுத்தருளும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா முதல்ல நான் ஒரு விஷயம், நான் பத்திரிகையை சரியாக பார்க்கல, ரெண்டாவது வரும்போது கொஞ்சம் டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டேன். இந்த ரெண்டு விஷயத்துக்காக வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் நாம் எல்லாரும் பேச வைத்திருக்கலாம். அது ஐயா சொன்னாங்க, ஆனால் எனக்கு வரு வரும்போது கொஞ்சம் டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டேன். அந்த வகையிலே துலா உற்சவம் அப்படின்னு அந்த அங்கே மயிலாடுதுறையில மிகச்சிறப்பாக நடைபெறும். பொதுவாகவே ஐப்பசி மாசத்துல மழை பொழிந்து கொண்டு இருக்கும். அதுவும் தஞ்சாவூர் மாவட்டத்தில் கேட்கவே வேண்டாம், மழை பெய்து கொண்டே இருக்கும். அந்த துலா உற்சவத்துல மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய பெருமானுக்கு விழா நடக்கின்ற போது அது திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான திருக்கோயில். அதனால அங்கே திருவாவடுதுறை மடத்தில் தம்பிரான் சாமியாக இருக்கிற போது நாங்கள் உற்சவத்துக்கு எங்களை அனுப்பி வைப்பார்கள். பத்து நாட்களும் மழையிலே நனைந்து கொண்டுதான் வீதி வலம் வருவோம். அப்படி மழை பொழிந்து கொண்டே இருக்கும். ஒரு சமயம் ஒரு மிகப்பெரிய புயல் அன்றைய தினம்தான் கா அந்த அந்த துலா உற்சவம் என்பது கடைமுழுக்கு என்று சொல்வார்கள். இன்னும் சொல்லப்போனால் கடைமுழுக்கு துலா, அது வந்து அந்த ஐப்பசி மாதம் கடைசி நாளன்று அந்த கடைமுழுக்கு தீர்த்தவாரி நடைபெறும். அப்படி நடைபெறுகின்ற போது அன்றைய தினம்தான் புயல் கடலை க கரையை கடக்கின்றது. அந்த மயிலாடுதுறை ஊர் முழுவதும் ஒரு ரெண்டடி உயரத்திற்கு தண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கிறது. தீர்த்தவாரி நடைபெற வேண்டும். எப்படி நடைபெறும் என்று யாருக்கும் புரியலை, என்ன செய்வது என்று புரியவில்லை. அப்போ திருவாவடுதுறை ஆதீனத்தில் குருமகா சன்னிதானத்தை கேட்டோம். நீங்க போங்க, சுவாமி நமக்கு வழிகாட்டுவார் அப்படின்னு அனுப்பி விட்டுட்டாங்க. நாங்கள் மழையோட மரங்கள்லாம் சாய்ந்து கிடக்கிறது, கார்ல போயாச்சு. நாங்கள் உள்ள கோயிலுக்குள்ள போற போது முழங்கால் அளவு தண்ணீர். அப்போ கரையை கடந்து கொண்டு இருக்கிறது புயல் அப்படின்னு எச்சரிக்கை வந்து கொண்டே இருக்கிறது. இப்போ அங்கே இருக்கக்கூடிய சிவாச்சாரிய பெருமக்கள் எல்லோர்ட்டும் கேட்டோம், நம்ம சாமி எப்போ வெளியில வந்தாலும் மழை பெய்யும், அதனால நம்ம கவலைப்பட வேண்டாம். அதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னா, பிரிட்டிஷார் ஆட்சி காலத்திலே எல்லா சுவாமி உற்சவ திருமேனிகளையும் அங்கே கும்பகோணத்திலே ஒரு இடத்துல வச்சுட்டாங்க. இப்ப எப்படி பாதுகாப்பு இல்லைன்னா பெரிய கோயிலில் கொண்டு போய் உற்சவ திருமேனி வைக்கிறாங்கல்ல, அது மாதிரி அந்த காலத்தை வச்சிருக்காங்க. அப்படி வைத்த பிற்பாடு அப்போ வைக்கிற போது எந்தெந்த சாமி எந்த கோயில்னு சரியா எழுதல போல இருக்கு. திருப்பி கொடுக்க வேண்டும் என்று சொல்கின்ற போது இது மயூரம் மயிலாடுதுறை சார்ந்த கோவில் திருமேனி எந்த எந்த உற்சவ திருமேனின்னு தெரியல.
அப்போ அந்த சிவாச்சாரியாரை கூப்பிட்டு உங்க சாமி எதுயா சொல்லுங்கய்யா அப்படின்னா எல்லாம் ஒன்று போல இருக்கு. இப்போ இவர் எங்க சாமியை வெளியில எடுத்தா மழை பெய்யும், இந்த இதை தான் இருக்க வேண்டும், எடுங்க அப்படின்னு. அதே போன்று மழை பெய்ததாக வரலாறு இருக்கிறது. அப்படிப்பட்ட பெருமான். அப்போ அது மாதிரி ஒரு உதாரணம் இருக்கனால நம்ம சாமியை புறப்பாடு செய்வோம், சாமி காப்பாற்றுவார் என்று புறப்பாடு நடைபெற்றது. கொஞ்சம் கொஞ்சமாக முழங்கால் அளவு தண்ணீர் இருந்தது, அப்படியே குறைந்து தீர்த்தவாரிக்கு செல்கின்ற போது ஓரளவு வெள்ளம் ஓடிக்கொண்டிருந்தது. இருந்தாலும் அந்த தீர்த்தவாரி சிறப்பாக செய்தார்கள் என்றால், இந்த கடைமுழுக்கு துலா உற்சவம், துலா மாதம் அப்படிங்கிறதுக்கு என்ன சிறப்பு என்றால், பொதுவா மயில் வடிவில் அம்பிகை பூசித்தால் அது ஒரு சிறப்பு. இந்த காவிரி நதிக்கு ஒரு சிறப்பு என்ன என்றால், கங்கை முதலாகிய ஒன்பது நதிகளும் இந்த துலா மாதத்திலே வந்து காவிரியிலே புனித நீராடி தன்னுடைய பாவங்களை எல்லாம் போக்கிக் கொண்டாளாம். எப்படி நம்ம செய்த பாவங்களை எல்லாம் நாம் போக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் என்ன செய்கிறோம்? கங்கைக்கு செல்கிறோம். கங்கையிலே சென்று புனித நீராடினால் நாம் செய்த பாவங்கள் எல்லாம் நீங்கும் என்பது நம்முடைய இந்து மதத்துடைய அடிப்படை நம்பிக்கை. ஆனா அப்படி நாமெல்லாம் சென்று கங்கையிலே புனித நீராடி நீராடி அங்கே கங்கா மாதேவிக்கு நிறைய தோஷம் ஏற்பட்டு விட்டதா. அப்ப சுவாமிகிட்ட கேட்கிறா, என்ன செய்ய அப்படின்னு. நீ காவிரியிலே போய் துலா மாச மாதத்திலே சென்று நீராடினால் நீங்கள் உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த பாவங்கள் எல்லாம் நீங்கும் என்று சொல்ல, இன்றைக்கும் அந்த ஐதீகப்படி துலா மாதத்திலே கடைமுழுக்கிலே கங்கை முதலாகிய ஒன்பது நதிகளும் காவிரியிலே வந்து நீராடி தங்களுடைய பாவங்களை போக்கிக் கொள்கிறதாக ஒரு ஐதீகம். இப்படி நடக்கின்ற போது தலபுராணத்திலே ஒரு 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 வரலாறு இருக்கிறது. ஒரு நடக்க முடியாத ஒரு முடவன், அவனுக்கு ஆசை, இந்த துலா உற்சவத்துல நாம போய் கலந்து கொண்டு அந்த நதியிலே நீராட வேண்டும் என்று ஒரு மிகப்பெரிய ஆசை. சரி அப்படின்னு அவங்க ஊர்ல இருந்து வர்றார். அப்படி நட நடந்து வர முடியாதுல்ல, அப்படி தவழ்ந்து வருகிறார். அது வருகின்ற போது ரெண்டு மூன்று நாட்கள் அதிகமாக அவர் நினைத்தபடி துலா உற்சவத்திலே கடைமுழுக்கில் கலந்து கொள்ள முடியவில்லை. மறுநாள் வருகிறார். மறுநாள் வந்த உடனே, நேத்தே முடிஞ்சு போச்சே, நாம இன்னைக்கு நீராடினா நமக்கு புண்ணியம் கிடைக்குமா? சுவாமியை பார்த்து கண்ணீர் விட்டு கதறுகிறார். உடனே சுவாமி சொல்றாரா, க முடவன் முழுக்கு என்று இன்றைக்கும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. என்னன்னா, அன்னைக்கு போய் கும்பிட்டாலும் அந்த புனித நீராடினால் நல்லது நடக்கும் என்று இன்றைக்கும் நடைபெறுகிறது என்றால் நம்முடைய இந்து சமயத்தில் எவ்வளவு சிறப்பு இருக்கிறது. அப்படிப்பட்ட பெருமான் இங்கே மாயூரநாத சுவாமியாக எழுந்தருளி நமக்கு அருள் பாலித்து வருகின்றார். கங்கை என்று சொன்ன உடனே நம்ம எல்லாரும் பாவங்களை போக்கிக் கொள்வதற்காக மட்டுமல்ல, வாழ்க்கையிலே ஒரு முறையாவது கங்கையிலே நீராடி காசியிலே இருக்கக்கூடிய பெருமானை தரிசிக்க வேண்டும். ஆஹா, பாத்தீங்களா, சாமி நமக்காக நமக்கு இடம் கொடுக்குறாரு. சரி இருக்கட்டும், இருந்தாலும் சாமியை கொஞ்சம் பேச வைப்போம் இப்போ. என்ன அதாவது பெருமான் வந்து சில நேரத்துல நமக்கு வருகிறது வருவதற்கு தாமதமாயிருச்சுன்னு சாமிகிட்ட உண்மையிலே வேண்டிக்கிட்டே இருந்தேன். இவ்வளவு நேரம் ஆகிப்போச்சே, நம்ம ஏழரைக்குன்னு ஐயா சொல்லியிருக்காங்களேன்னு கொஞ்சம் கா நேரம் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று உள்ளே இருந்து உத்தரவு வந்திருக்கு, சாமிகிட்டே இருந்து வந்திருக்கு. ஏன்னா இவ்வளோ பக்தர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு நல்ல வார்த்தைகள் சொல்ல வேண்டாமா? அதுவும் சாமி நன்னிலத்திலேருந்து வந்திருக்காங்க, இவ்வளோ கும்பகோணத்துலேருந்து வந்திருக்காங்க. இப்போ அப்படிப்பட்ட அந்த கங்கை கங்கையிலே நீராடி காசி விஸ்வநாத பெருமானை வாழ்க்கையிலே ஒரு முறையாவது இந்துக்களாக இருக்கக்கூடிய நாம் எல்லோரும் தரிசனம் செய்ய வேண்டும். இது விதி. எப்படி ஒரு இஸ்லாமியர் மெக்காவிற்கு பயணம் செய்கிறாரோ அதே மாதிரி கிறிஸ்தவர்கள் அவர்கள் புனித தலமாக இருக்கக்கூடிய ஜெருசலேத்திற்கு செல்கிறார்களோ அது மாதிரி இந்துக்களாக இருக்கக்கூடியவர்கள் வாழ்க்கையிலே ஒரு முறையாவது நாம் காசிக்கு சென்று விஸ்வநாத பெருமானை தரிசனம் செய்ய வேண்டும். அதான் நமக்கு குறிக்கோளாக இருக்க வேண்டும். வடநாட்டிலே இருப்பவர்கள் ராமேஸ்வரத்திற்கு வருகிறார்கள். ஆனால் நாம என்ன செய்றோம், உள்ளூர்ல இருக்கக்கூடிய கோவிலுக்கு கூட கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு ஐயா சொன்னாங்க, தொலைக்காட்சியெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சிருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ஒரு வகையில இந்த தொலைக்காட்சி வந்து மாயைன்னு நம்ம நினைக்கிறோம்ல, அது கரெக்டா வேலை செய்யுது. ஒரு காலத்தில் வெள்ளிக்கிழமையானால் சாயந்தரம் ஏழு மணி ஏழரை மணிக்கு கோவிலில் யாருமே வரமாட்டார்கள், எல்லாரும் வேகமா வீட்டுக்கு போவாங்க. அது தொலைக்காட்சி இருக்கிற வீட்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளவு கூட்டம் இருக்கும். ஏன்னா ஒளியும் ஒளியும்னு ஒன்று போட்டான், மக்கள் கோவிலுக்கு வரவே இல்லை. வெள்ளிக்கிழமை வெள்ளி செவ்வாய் கூட்டம் வரும். இப்படி ஆகிவிட்டதே, மனம் பதை பதைத்தது. ஆனா அதே தொலைக்காட்சியில இருபத்தி நான்கு மணி நேரமும் ஒளியும் ஒளியும்னு போட்டு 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 இப்ப நீங்க அதை பார்க்கறதே இல்லை. அது மாதிரி அப்புறம் திரைப்படத்தை போட்டார்கள். என்ன, இப்ப ஞாயிற்றுக்கிழமையான திரைப்படம், அதுவும் தீபாவளி முக்கியமான திருநாட்கள்.